இந்த பாட்டை கேளுங்களேன்.
Gulmohar மலரே gulmogar மலரே கொல்ல பார்க்காதே.
இந்த பாட்டில் வர்ற இந்த gulmogar மலர் வந்து இதுதான். இது எல்லாருமே பார்த்துருப்போம் சின்ன வயசில். இந்த பூவை பறித்து அதில் உள்ள இதழை வந்து பிரித்து கையில் வச்சோன்னா நகை மாதிரி, பேய் நகை மாதிரி இருக்கும். தமிழில் இந்த பூவுக்கு செம்மயிர் கொன்றை அப்படிங்கிறாங்க. இதுவும் வந்து ஒரு கொன்றை மலரோட இனம் அப்படிங்கிறாங்க. இந்த பூவை வந்து மேக்ஸிமம் 90s கிட்ஸுக்கு தான் தெரியும். 2K kids நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாது. இதை வந்து பேய் நகை மாதிரி கையில் ஒட்டுறதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒட்ட தெரியாது, வீடியோவில் பார்த்துருந்தாலும். கோடை காலத்தில் ஏப்ரல் மே மாதம் மட்டும்தான் இந்த பூக்கள் பூக்கும். இது பூத்திச்சுன்னா மரம் ஃபுல்லாகவே சிகப்பு கலரில் மாறிடும். அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். உலகத்திலேயே அழகான பூ மரங்கள் பட்டியலில் இதுவும் இருக்குது. இது வெறும் அழகு மட்டும் இல்லை, அது போக இதில் நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. இத்தனை மருத்துவ குணங்கள் இருந்தாலும் இது வந்து ஒரு இந்தியன் ஆரிஜின் மரம் கிடையாது. இது ஃபாரின் கண்ட்ரிலேருந்து இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணப்பட்ட ஒரு மரம் தான். இந்த மரத்தோட இலைகள் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் தலையில் முடி உதிர்றதெல்லாம் தடுக்கும் இந்த இலைகள். இந்த பேய் நகை மாதிரி ஒட்டும்போது நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னென்னா, இதில் அந்த இதழுக்கு பின்னாடி வந்து நம்ம நகத்தை வச்சு சுரண்டணும். சுரண்டுனா மட்டும்தான் அது நம்ம கையில் கம்மு மாதிரி நிற்கும். அப்படியே வச்சு நிற்க வச்சோன்னா கண்டிப்பாக நிற்காது. இதே மாதிரி இன்னும் நிறைய தகவல்களை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.